வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்புச் செய்திகள். மக்கள் சொன்னால் பதவி விலக தயார், எதிர்க்கட்சியை சீண்டிய கருணி. நாடாளுமன்ற பிரதி செயலாளர் நாயகம் சமிந்த குலரத்ன பணியிடை நீக்கம். ஜம்மு காஷ்மீரில் விடாது பொழியும் வெள்ளை மழை, மக்கள் பெரும் திண்டாட்டம். இனி விரிவான செய்திகள். தனக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வருவதற்கு எதிர்க்கட்சிகள் சிரமப்பட தேவையில்லை என்றும், மக்கள் எப்போது விரும்புகிறார்களோ அப்போது பதவியிலிருந்து விலகி வீட்டிற்கு செல்ல தாம் தயாராக இருப்பதாகவும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய இன்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். தாம் மக்களுக்கும் தமது மனசாட்சிக்கும் மட்டுமே பொறுப்பு கூற வேண்டியவர்கள் எனவும், இந்த நாட்டின் மக்கள் எப்போது பிரதமர் மாற வேண்டும் என்று தீர்மானிக்கிறார்களோ அந்த தருணமே பதவியை விட்டு விலக தாம் தயாராக உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். எனக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணையை எப்போது கொண்டு வரப்போகிறீர்கள், அதற்காகவே நான் காத்திருக்கிறேன் என குறிப்பிட்ட அவர், திட்டமிட்டபடி அந்த பிரேரணை கொண்டு வரப்படுமா இல்லையா எனவும் கேள்வி எழுப்பினார். கல்வி சீர்திருத்தங்கள் தொடர்பாக மேலோட்டமான விவாதங்களை நடத்தாமல் அது குறித்து முறையான ஆய்வுகளை மேற்கொண்டு ஆழமான விவாதங்களில் ஈடுபடுமாறு எதிர்க்கட்சிகளிடம் அவர் கேட்டுக்கொண்டார். நாடாளுமன்றத்தின் பணியாளர் தொகுதி பிரதானியும் பிரதி செயலாளர் நாயகமுமான சமிந்த குலரத்ன உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற தகவல்கள் தெரிவிக்கின்றன. இனி வெளிநாட்டு செய்திகள். ஜம்மு காஷ்மீரில் கடும் பனிப்பொழிவு நிலவி வருவதால் வீதிகள் எங்கினும் பனி படர்ந்து மக்கள் கடும் சிரமங்களுக்கு ஆளாகியுள்ளனர். ஜம்மு காஷ்மீரில் ஆண்டுதோறும் டிசம்பர் இருபத்தி ஒன்று முதல் ஜனவரி முப்பது வரையிலான நாற்பது நாட்கள் சில்லாய் காலன் என்று அழைக்கப்படுகிறது. இது மிகவும் கடுமையான குளிர் நிலவும் காலமாகும். தற்போது அந்த உச்சக்கட்ட குளிர் நிலவி வருகிறது. பள்ளத்தாக்கு முழுவதும் கடந்த இரண்டு நாட்களாக கடும் பனிப்பொழிவு நிலவி வருகிறது. எங்கு பார்த்தாலும் வெள்ளை போர்வை போர்த்தியது போல பனி படர்ந்துள்ளது. இந்த பனிப்பொழிவால் உள்ளூர் மக்கள் மற்றும் பயணிகள் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். வீடுகள், சாலைகள் அனைத்தும் பனியால் மூடப்பட்டு மக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. வீதிகளில் பல அடி உயரத்திற்கு பனி தேங்கியுள்ளதால் முக்கிய சாலைகள் மூடப்பட்டுள்ளன. மேலும் தொடருந்து சேவை மற்றும் விமான சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. இயந்திரங்களின் உதவியுடன் பனியை அகற்றும் பணி தொடர்ந்து நடந்து வருகிறது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.